அனைத்து உலக திருமந்திரம் மற்றும் யோகா ஆராய்ச்சி நிறுவனம் சார்பில் kumbakonam அடுத்த 69 சாத்தனூரில் திருமந்திரம் அருளிய திருமூலர் திருக்கோவிலில் 10வது சித்தர்கள் தின விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வை ஒட்டி திருமூலருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருமந்திர பாராயணம் நடந்தது. சாத்தனூர் திருமூலர் திருக்கோவிலில் விழாக்குழு மற்றும் சந்திரசேகரன் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நான் ஒரு வருஷம் நான் நிம்மதியா இருப்பேன். அப்ப எப்ப வருவேன்? 6 மாசத்துக்கு ஒருக்கா அன்னாபிஷேகத்துக்கு வருவேன். அங்கே அன்னைக்கு நிறைய கூட்டமா இருக்கு, நான் போயிருவேன், எல்லாருக்கும் தெரியும். வந்துருவேன், சாமி கும்பிட்டு உடனே போயிருவேன். இன்னைக்கான நாள் அமைதியாக இருந்து தவம் செய்து பெறக்கூடிய நாள் தான் இந்த சித்திரை 1. நம்மளுடைய ஐநா சபை அறிவிச்சிருக்கு, சித்தர்கள் முதல் நாள் சித்தர்கள் டேனா கொண்டாட வேண்டும். இன்னைக்கு மதர்ஸ் டே கொண்டாடுறதுக்கு தவம் செய்திருந்தால் இந்த மும்மல மாயா கண்மா ஆணவா என்ற சக்தியை நீ வந்து இழந்து ஞானத்தை பெறலாம். இந்த நால்வர்கள் இன்றைக்கு நால்வர்களை வந்து போற்றுவதில் ஏன் தெரியுமா? அவங்க முழுக்க முழுக்க பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்க சொன்னவர். 4 பக்கம் போயிருக்காங்க, ஆனாலும் வந்து பிரம்மாவோட குழந்தைங்க இல்ல. ஆனா ஏன் வந்து சித்தர்களுக்கு மட்டும் இப்படி ஒரு பீடங்கள் அமைஞ்சிருக்கு? இவரோட ஸ்டூடெண்ட்லாம் பாத்தீங்கன்னா கஞ்சமலை, எங்கேயாவது பரவாயில்ல, அங்கே தினமும் மொட்டை எடுப்பாங்க. கஞ்சமலை சித்தர் பாடலாசிரியர்கள் தான் அங்க எடுத்து பாடுறாங்க. திரைப்படை பாடலாசிரியர்லாம் இன்னைக்கு பாடுறாங்கன்னா அவ்வளவு அழகு வாய்ந்தவர்கள். இவருடைய கஞ்சமலை கோயில போய் பார்த்தோம்னா நம்ம திருமூலருடைய மாணவர். கரூர் சித்தர் எடுத்துக்கிட்டீங்கனால நம்மளுடைய திருமூலருடைய மாணவர் தான். இப்ப மாடு வச்சுட்டு இருக்காரு இந்த பக்கம். ஒரு பட்ட பாதத்தை எல்லாம் நம்ம வந்து என்ன வாழ்றதுல ரொம்ப பெரிய புண்ணியம். இந்த உலக நாடுகள்லாம் திருமூலர் கோயிலா போட்டிருக்கீங்க. நீங்க நேற்று கேட்கிறாரு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, மேடை போட்டு பேசுறீங்களா இல்ல கோயில்ல? ஏன் அவர் திருமூலர் பிறந்த ஊர் இல்லையா? சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணும். ஒண்ணு ஆரம்பிக்கிறது முக்கியமே கிடையாது, பாடுறது முக்கியம் கிடையாது, புத்தகம் அடிக்கிறது முக்கியம் கிடையாது. போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு விழாவை ஆரம்பிச்சிருவோம், அஸ்வதி நட்சத்திரம் எல்லாரும் வர்றாங்க, கூடி குழாவி சாப்பிடுறோம், போறோம். அதை விட்டுட்டோம்னா நமக்கு தான் தோஷம். ஒரு விடயத்தை ஆரம்பிப்பது முக்கியம் அல்ல, யாராலும் ஆரம்பிச்சுட்டு போயிடலாம். ஆமா, அது வளர்ச்சி அடையணும். அது யாருக்கு திருமூலருக்கா? அவர் தேவையே இல்லை, அவருக்கு ஒண்ணுமே தேவையில்லை, அவருக்கு அப்படியே உட்கார்ந்துருப்பாரு. ஆனா அவரை பற்றி பேச நான் ஒரு திருப்பூர்ல ஒரு பாடல் வரும், நான்கா வகையும் வகை பேசி அருள் பேசி அப்படின்னு சொல்லுவார் நம்மளுடைய அருணகிரிநாதர். அப்ப நான்கா வகையில் நான்கு வகை திருமூலர் போடுவார். திருமூலர் உடம்புக்குள் சிவயோகி சுந்தரநாதன் என்ற ஒருவர் வானத்தில் இருந்து வருகிறார். வானத்திலிருந்து யார் வருவார்? சாதாரண மானிடர் வரவே முடியாது. அப்ப அவர் யார் அப்படின்னு ஆராய்ச்சிக்கு உட்பட்டு பார்த்தோம்னா அவர் தான் சிவபெருமான். சிவபெருமான் கைலை மலையில இருந்து இந்த ஆகம விதிகளை நமக்கு கொடுப்பதற்காக உருவம் தாங்கி, அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா குருலாம் உருவம் தாங்கி வருவாங்க. நீங்க நால்வர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவரு அப்படியே சின்முத்திரையில அப்படி இருப்பாரு. சோத்துக்காரங்க அப்படியே மேல போட்டு, சோத்துக்காரங்க மேல போட்டு ஒரு ஆசனத்துல உட்கார்ந்து இருந்தாங்க அப்படின்னா வலது கால போட்டிருந்தாங்க என்ன அர்த்தம் தெரியுமா?
அத ஆண் தன்மை சிவன் முக்கியமானவர் அப்படின்னு குறிக்கோள். நம்ம பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண் தெய்வங்கள் என்ன பண்ணு பார்த்திருக்கீங்கன்னா, இந்த இடது காலை எடுத்து வலது காலை மேல போட்டு அப்படியே ஒய்யாரமா உட்காந்துருப்பாங்க. அப்ப என்ன தெரியுமா, இங்கு சக்தி வேலை செய்கிறது அப்படி என்ற பொருள். இதெல்லாம் அப்படி நுணுக்க நுணுக்கம் ஆராயணும். அப்படியே இப்படி உட்கார்ந்துருப்பாரு, இப்படி உட்கார்ந்துருப்பாரு. நமக்கு ஏதாவது புரியுமா?